Hello friends, வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா pink color nighty collection தான் பார்க்க போகிறோம். அதாவது பிங்க் கலர் நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ஒவ்வொரு கலர் வந்து nighty வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்ம ஷாப்பில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து பிங்க் கலர் காம்பினேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நேற்று பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லோ கலர் காம்பினேஷன் அண்ட் அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் காம்பினேஷன், அது மட்டும் இல்லாமல் அதாவது pink sorry green colour combination இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ ஓகேவா? ஸோ கொஞ்சம் குயிக்காக அந்த எல்லாம் லைவ் ஜாயின் பண்ணிக்கங்க. டுவெல் பிஎம் அப்படின்ட்டு ஆல்ரெடி மெசேஜ் வந்து நான் வந்து குரூப் அண்டு வாட்ஸ்அப் சேனல் எல்லாத்துலேயுமே அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் குயிக்காக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாம் வந்து இப்போ கலெக்ஷன் பார்த்தலாம். ஓகேவா? ஸோ பிங்க் கலர் காம்பினேஷன் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதாவது நம்ம வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து எல்லோ கலர் காம்பினேஷன் தெரியுதா உங்களுக்கு? இந்த வீடியோ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோ வித் ஆரஞ்ச் நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஆல்ரெடி அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து green colour and blue colour எல்லா காம்பினேஷனுமே அப்டேட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பிங்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதாவது பிங்க் கலர் காம்பினேஷன்னா நம்ம வந்து கலருக்காக தான் மெயினாக பார்க்குறோம். ஸோ ஒரு நைட்டியோடு இருக்கலாம், இப்போ ஒவ்வொரு சைஸில் ஒரு நைட்டியோடு இருக்கலாம், இல்லை ரெண்டு கூட இருக்கலாம், இல்லை மூணு கூட இருக்கலாம். அது வந்து எது இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா வந்து இது கலருக்காக தான் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ அப்படி மிங்கிள் ஆகி எல்லா நைட்டியும் வந்து உங்களுக்கு வந்து மிங்கிள் ஆகி வந்துடும். ஓகே, சரி, ஓகே. அப்போ அப்படியே நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். அதாவது பிங்க் இப்போ வந்து நம்ம வந்து மொத மொதல் பார்க்குறது பார்த்திங்கன்னா இது வந்து எல் சைஸ். நான் எல்லாமே ரேட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ சிங்கிள் ஆர்டர் பண்ணுறேன்னா கூட வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம ஷாப் வந்து Retail shop தான். ஸோ அதனால் சிங்கிள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மெயினாக கலருக்காக தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். அதனால் அதிகமாகலாம் இருக்காது, ஒவ்வொரு சைஸில் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் வந்திருக்கு cotton nighty. ஜிப் பார்த்திங்கன்னா கம்பல்சரி இதில் வந்து ஜிப் வந்து இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்களா? ஜிப் வந்து நார்மல் ஜிப் எயிட் இன்ச்சு. இது நார்மல் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து வித் சைடு பேக்கெட் இருக்குது. சைடு பேக்கெட் அண்ட் ஓவர்லாக் இருக்குது. வித் சைடு பேக்கெட் இங்கே வந்து லேபிளே ஒட்டியிருப்போம். Piping model with side pocket. Okay, உங்களுக்கு ஓவர்லாக் இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல் அதாவது த்ரீ டுவெண்ட்டி முந்நூற்றி இருபது ரூபா. நீங்கள் ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஒரு நைட்டியோட விலை முந்நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு nighty ஆர்டர் பண்ணுறப்ப ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. All over India நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஃபிஃப்டி தான். ஓகேவா? இதுவும் வந்து எல் சைஸ் தான். எல் சைஸில் காலர் nighty, காலர் அதாவது பிங்க் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. எல் அதாவது சைஸ் சொல்லிட்டு எல் சைஸ் கம்பல்சரி ஜிப் இருக்குது. இந்த வீடியோ வந்து மெயினாக நீங்கள் சிங்கிள் நைட்டியோட ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த லைவ் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வந்து நீங்கள் பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கங்க. ஏன்னா இது வந்து செப்பரேட்டாக வந்து இப்போ பிங்க் கலரில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒவ்வொரு சைஸ்க்கும் ஒன்று ரெண்டு கூட அப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது காலர் nighty. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் த்ரீ ஹண்ட்ரட் முந்நூறுரூபா with side pocket and overlock இருக்குது. சாரி, சைடு பேக்கெட் இல்லை, ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது அண்ட் ஓவர்லாக் இருக்குது. ஓகே, ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்து வச்சுங்க. ஓகேவா? ஏன்னா இது செப்பரேட்டாக இந்த கலரில் அனுப்புங்கன்னா என்னால் அனுப்ப முடியாது, அதுக்காக சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது இது வந்து நம்ம ரெண்டுமே பார்த்தது வந்து சுடிக்கட். சுடிக்கட்னா நார்மல் உடம்பு இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். ஓகே, எல் சைஸ் பாடி சொல்லிடுறேன். எல் சைஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் சைடு வந்து நீங்கள் ஆம்கோல் டு ஆம்கோல் எடுக்கிறப்ப twenty two. Hi ma'am, Rajeswari ma'am, hello ma'am, வணக்கம். ஒன் சைடு வந்து சாரி டுவெண்ட்டி டூன்னு சொல்லிட்டேன். One side twenty, L size வந்து டுவெண்ட்டி, டோட்டலாக ஃபார்ட்டி. ஹைட் வந்து ஃபிஃப்டி த்ரீ இன்ச் வரும். ஓகேவா? ஃபிஃப்டி த்ரீ இன்ச் உங்களுக்கு ஹைட்டு எல் சைஸில் வரும். ஓகேன்னா நீங்கள் இதை அதாவது சுடிக்கட் பொறுத்த வரைக்கும் இந்த மெஷர்மெண்ட்டு ரேட் சொல்லிட்டேன் த்ரீ ஹண்ட்ரட். ஓகே, நெக்ஸ்ட் வந்து எல் சைஸில் ஃப்ரீ சைஸ் மாடல். ஸோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக தான் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகே, கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அதாவது ஃப்ரீ சைஸ்னால் அதாவது ஃப்ரீ சைஸ்னால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். ஃப்ளீட் வந்து இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு பேர் தான் ஃப்ரீ சைஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா cotton nighty, அதாவது கிளாத் வந்து திக்னஸ் நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு two eighty two ninety G S M வரும், அந்தளவுக்கு வந்துடும். ஜிப் வந்து இந்த நைட்டியில் வந்து கம்பல்சரி இருக்குது. இதில் வந்து ப்ரெஸ் பட்டன் தெரியுது உங்களுக்கு? இந்த மாதிரி ப்ரெஸ் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து ஜிப் தெரியறதுக்காக, தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாடல் வந்து இப்படி வந்திருக்கு. ஓகேவா? இதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ளீட் வரும். இது சைஸ் வந்து எல் சைஸ் நோட் பண்ணிங்க. எல் சைஸ் வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் தேர்ட்டி, அதாவது நானூற்றி முப்பது ரூபா உங்களுக்கு with side pocket and overlock எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு எல் சைஸு நோட் பண்ணிக்கங்க. இதனோட body one side twenty, total of forty. Height வந்து இந்த nighty பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபைவ் வரும். ஓகே, ஃபிஃப்டி ஃபைவ். அதனால் நோட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து இல்லை இல்லை மோர் கலெக்ஷன் வேணால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்து இது கலருக்காக தான் பார்த்துட்ருக்குறோம். ஓகே, நெக்ஸ்ட் இது same model four thirty range தான் இந்த நைட்டியும். உங்களுக்கு சைஸ் வந்து எல் சைஸ், ஹைட் சொல்லிவிட்டு ஃபிஃப்டி ஃபைவ், ஜஸ்ட் இது வந்து one side twenty, total of forty. Okay, compulsory zip வந்து நார்மல் ஜிப் இருக்குது. ஜிப் இல்லைன்னா கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, வேறு அதாவது கலர் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்குது நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும். Yellow, orange, green, blue already update பண்ணியிருக்கு. நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுறவங்க கண்டிப்பாக பார்க்கலாம். இல்லை வாட்ஸ்அப் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் அப்டேட் பண்ணியிருக்கு, நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது பிங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து பிங்க் வித்து ப்ளூ கலர் மாதிரி வந்து பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. ஜிப் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஜிப் இருக்குது. இந்த நைட்டில் ஜிப் இருக்குது. இது காலர் nighty, காலர் nighty. இது சைஸ் எக்ஸல் நோட் பண்ணிங்க. எக்ஸல் வந்து இதனோட ப்ரைஸ் வந்து த்ரீ டென், முந்நூற்றி பத்து ரூபா. ஓகே, அதாவது ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம்னு சொல்லிக்கிறோம். ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது சேம் பிங்க் கலர் காம்பினேஷன் தான். பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. தெரியுதா? அதாவது கிரே வித்து உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். எப்படின்னா grey colour with and pink colour combination இந்த மாதிரி இருக்கும். நிலை நிலையான டிசைன். இதில் வந்து ஜிப் வந்து கம்பல்சரி இருக்குது. அதாவது இதோட ப்ரைஸ் வந்து இது சைஸ் எக்ஸல் தான். இது எக்ஸல். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து முந்நூற்றி பத்து ரூபா. ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஒரு நைட்டியோட விலை முந்நூற்றி பத்து, அதாவது த்ரீ டென். ஓகே, அதாவது ஷிப்பிங் சார்ஜ் சொல்லிக்கிற ஃபிஃப்டி ருபீஸ். அடுத்து பார்த்திங்கன்னா டார்க், நல்லா ஒரு டார்க் பிங்க்கு, டார்க் பிங்க், அதாவது லைட் பிங்க், டார்க் பிங்க் எல்லாமே கலந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து காலர் nighty தான். சைஸ் பார்த்திங்கன்னா எக்ஸல். நல்லாவே உங்களுக்கு வந்து இது ஃப்ளா லீவ் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஜிப் வந்து இந்த நைட்டியில் ஜிப் வந்து இருக்குது, கம்பல்சரி ஜிப் இருக்குது. வித் சைடு பேக்கெட், ஓவர்லாக் எல்லாமே இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ டென். ஒரு நைட்டியோட விலை த்ரீ டென். ஓகேவா? சைஸ் எக்ஸல் வந்து உங்களுக்கு வந்து ஹைட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் வந்துடும். ஜஸ்ட் வித் ஒன் சைட் நீங்கள் ஆம்கோல் டு ஆம்கோல் எடுத்திங்கன்னா one twenty two, total of forty four inch வந்துடும். சைஸ் வந்து இது சுடிக்கட் மாடல். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லைட் பிங்க்கு, இந்த ஆனியன் பிங்க் மாதிரி சொல்லுவோம்ல, அந்த பிங்க் கலர் காம்பினேஷன். இது சைஸ் எக்ஸ்எல். இது வந்து ஃப்ரில் நைட்டியில் வந்திருக்கு. ஃப்ரில் நைட்டினா உங்களுக்கு வந்து சுடிக்கெட் மாடலில் ஃப்ரில் நைட்டியில் வந்திருக்கு. இது ஸ்ட்ரெயிட் பேக்கெட் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. ஒரு நைட்டியோட விலை முந்நூறுரூபா. இது வந்து ஜிப் கம்பல்சரி இருக்குது. உங்களுக்கு சுடிக்கெட் மாடலில் ஃப்ரில் nighty வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதாவது நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளீட் அண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நெருக்கமாக, இது ஆக்சுவலி நெக் பேட்டர்னுக்காக தான் இது. ஓகே, கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், அப்படியே வெயிட் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் வந்துடுறேன். ஓகே, அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இது சொல்லிக்கிற pink light onion pink colour combination. உங்களுக்கு ஃப்ரில் நைட்டியோட ப்ரைஸ் வந்து முந்நூறுரூபா. இது வந்து சைஸ் எக்ஸ்எல். இது சுடிக்கெட் மாடல். ஹைட் வந்து உங்களுக்கு fifty five inch, just இது one side twenty two, total of forty four. ஓகேவா? Feeding nighty side zip model வேணும் மேம். மேம் ஃபீடிங் nighty இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா, வாங்கிக்கலாம். ஓகே, இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி தான். அதாவது பிங்க்கில் வந்து ஃபீடிங் nighty தான். இது வந்து ஃபீடிங் nighty லாங் ஜிப். உங்களுக்கு வந்து லாங் ஜிப்னா நல்லா உங்களுக்கு நல்லா லென்த்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட fourteen to fifteen inch length வந்து உங்களுக்கு வந்துடும். இது நல்லா ஃபுல் லென்த்து. அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு ஜிப் சென்டர் மட்டும்தான் இருக்கும். வித் அதான் உங்களுக்கு ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்துடும். இந்த மாதிரி பேக்கெட் வந்து கம்பல்சரி வந்துடும். இது எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட் சேம் தான். ஸோ அதனால் நான் உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் வந்து காமிக்கல, நார்மலாக தான் காமிச்சிட்டு இருக்கிறேன். எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட் சேம் ஒரே மாதிரி தான். டிஃப்ரெண்ட்டாக வந்தால் கண்டிப்பாக அந்த nighty நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றி பத்து ரூபா. ஒரு நைட்டியோட விலை முந்நூற்றி பத்து. ஓகே, இது வந்து சைஸ் எக்ஸல் சொல்லிக்கிறேன். எக்ஸல் பாடி வந்து twenty two, total of forty four, height fifty five inch. Note பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ஃபீடிங் nighty தான். எக்ஸலில் இது நல்லா ஆன் பிங்க்லேயே நல்லா dark onion pink. Actually pink சாரில் இன்றைக்கி ரெண்டு பிங்க் காமிச்சிட்ருக்குறோம். பேபி பிங்க் அண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற பிங்க்ஸ் எல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இது வந்து உங்களுக்கு long zip fourteen to fifteen inch பார்த்திங்கன்னா இந்த லென்த் பார்த்திங்கன்னா fourteen to fifteen inch length இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் பேக்கெட் கம்பல்சரி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ டென் தான். Okay, same size X L. Okay, next பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ். ஃப்ரீ சைஸ் இந்த பிங்க் வந்து நல்லா இது ஒரு டார்க் பிங்க் தான். இது வந்து ஃப்ளீட் மாடல், அதாவது ஃப்ளீட் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். கம்பல்சரி வந்து இது ஃப்ளீட் இருக்கும். உங்களுக்கு வந்து ஜிப் கம்பல்சரி வந்துடும். நார்மல் ஜிப் வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்துடும். இது வந்து free size pleat model and straight cut நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸ்ட்ரைட் கட் இது வந்து உங்களுக்கு எக்ஸல் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ த்ரீ எயிட்டி ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே வரும். கரெக்டாக வந்து ரேட் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ நீங்கள் செப்பரேட்டாக வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஹைட்டு வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் தான். எக்ஸல் ஃப்ரீ சைஸ் இந்த பாடியெல்லாம் சேம் தான். டுவெண்ட்டி டூ டோட்டலாக ஃபார்ட்டி ஃபோர் வரும். ஓகேவா? ஹைட்டு சேம் தான். ஓகே, உங்களுக்கு பேக் சைடும் இந்த ஃப்ளீட் வந்து வந்து பேக் சைடு வரும், ஃப்ரண்ட் சைடு வரும், டூ சைடுமே வரும். அதனால் நோட் பண்ணிக்கங்க. இது ஃப்ரீ சைஸ். அதனால் கொஞ்சம் யார் செட் ஆகுன்னா ஓரளவுக்கு உடம்பா இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது இடுப்புல இருந்து நல்லா கீழே வர வர கால் பட்டக் சரியாக நல்லா ஃப்ரீயாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ரீ சைஸ் மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? எக்ஸ்எல்லையே ஃப்ரீ சைஸ் இருக்குது நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், சேம் எக்ஸல் தான். நல்லா பிங்க் வித்து உங்களுக்கு நல்ல ஒரு dark pink and blue colour combination. இதுவும் வந்து ஃப்ரீ சைஸ் தான். ஃப்ரீ சைஸு அண்ட் வந்து ஃப்ளீட் மாடல். ஓகேவா? உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட் வரும். அதாவது ஃப்ரீ சைஸ்னாவே ஃப்ளீட் கம்பல்சரி வரும். சுடி கட்டுனா அதில் வந்து இந்த மாதிரி ஃப்ளீட்லாம் வராது. ஸோ ரெண்டுக்கு இதுதான் டிஃப்ரெண்ட்டு. சேம் இது ஆல் ஓவர் பிரிண்ட் சேம் தான். Height fifty five inch, chest width one side twenty two, total of forty four. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ எயிட்டி சம்திங் வரும். ஓகே, நீங்கள் ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் சிங்கிள் கூட ஆர்டர் பண்ணுறவங்க சைஸ் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் வந்து பல்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு பிங்க், டிஃப்ரெண்ட்டான பிங்க்கு. இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ சைஸ் தான். இது கிளாத் வேறு, இந்த மெட்டீரியல் வேறு, இந்த மெட்டீரியல் வேறு, இந்த மெட்டீரியல் வேறு. ஓகே, இது அதனால் இதோட ரேட் வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா ஜிஎஸ்எம் வந்து இது வெயிட், கிளாத்தோட திக்னஸ் அதிகம். இது தெரியுதா உங்களுக்கு? ஃப்ளீட் இருக்குது, ஜிப் கம்பல்சரி இருக்குது, வித் சைடு பேக்கெட். ரெண்டுலேயுமே சைடு பேக்கெட் இருக்குது. இதுக்கு முன்னால் பார்த்த மாதிரி இந்த நைட்டிலையும் சைடு பேக்கெட் இருக்குது, இதுலேயும் சைடு பேக்கெட் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது. ஓகேவா? ஜிப் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த ப்ரெஷ் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து இந்த ஜிப்பு க்ளோஸ் இருக்காத இந்த பட்டன் கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இதோட ப்ரைஸ் ஃபோர் தேர்ட்டி. ஒரு நைட்டோட விலை ஃபோர் தேர்ட்டி. ஓகே, நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னைக்கு கலருக்காக தான் மெயினாக பார்த்துட்ருக்குறோம். அதனால் சிங்கிள் மட்டும் தான் காமிச்சிட்ருக்குறோம். இப்போ இந்த பேட்டர்னில் இதே இந்த சைஸில் உங்களுக்கு மோர் வேணும்னா, கலெக்ஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லிங்க் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதாவது வாட்ஸ்அப் சேனல் லிங்க் சென்ட் பண்ணுவோம், அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இதுவும் நல்ல ஒரு டார்க் பிங்க் தான். இது ஃப்ரீ சைஸ். இது வந்து த்ரீ எக்ஸ்எல். இதோடைய சைஸ் என்ன சைஸ்னால் த்ரீ எக்ஸ்எல். இது வந்து தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளீட் வந்துடும். ஓகே, ஃப்ளீட் வந்துடும். ஜிப் கம்பல்சரி. இந்த நைட்டியில் ஜிப் இருக்குது, நோட் பண்ணிங்க, ஜிப் இருக்குது. ரவுண்ட் நெக், நல்லா நெக் பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் நெக். அதாவது இதோட ப்ரைஸ் த்ரீ எக்ஸ்எல் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டி, அதாவது நானூற்றி முப்பது ரூபா ரேஞ்ச் வரும். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல்க்கு வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது ரேட்டு. அது ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரேட் ஜாஸ்தி, ஃபைவ் தேர்ட்டி ரேஞ்ச் வரும். Okay, feeding nighty ma'am three ten range வரும் மேம் ப்ரைஸு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சைடு ஜிப்பு, லாங் ஜிப்பு எல்லாம் சேம் ஒரே ரேட்டு தான். ஸோ அதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டென் வரும். இப்போ நம்ம த்ரீ எக்ஸ்எல்ல பிங்க் பார்த்தோம். இது ஒரு பிங்க்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் எக்ஸ்எல். ஓகே, இது வந்து சுடிக்கட் மாடல், ஃப்ரில் நைட்டியில் சுடிக்கட் மாடல் வந்திருக்கு. ஜிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நார்மல் ஜிப் கம்பல்சரி இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி தான் இருக்கும். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். ஒரு நைட்டியோட விலை த்ரீ ஹண்ட்ரட். அதாவது நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் த்ரீ எக்ஸ்எல் சொல்ல விட்டேன். ஓகே, த்ரீ எக்ஸ்எல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து fifty seven to fifty nine வரும். ஜஸ்ட் வித் வந்து உங்களுக்கு ஒன் சைட் வந்து அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ், டோட்டலாக ஃபிஃப்டி டூ வரும் த்ரீ எக்ஸ்எல் சைஸ். ஓகே, இதோட ப்ரைஸ் ஃபோர் தேர்ட்டின்னு சொல்லிக்கிறோம். இதனுடைய சைஸ் மட்டும் மெஷர்மெண்ட் மட்டும் நோட் பண்ணிங்க. ஓகே, இது வந்து double X L frill nighty. Double X L வந்து உங்களுக்கு ஒன் சைட் ஜஸ்ட் வித் வந்து டுவெண்ட்டி ஃபோர், டோட்டலாக ஃபார்ட்டி எயிட் வரும். ஹைட்டு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரும். ஜிப் கம்பல்சரி, உங்களுக்கு ஜிப் கம்பல்சரி இருக்குது. இது சுடிக்கட் மாடல், நோட் பண்ணிங்க, not free size. Okay, Okay, network problem காமிக்குது. ஸோ எவ்வளோ தூரம் வரும்னு தெரியல, நம்ம வீடியோ பார்ப்போம். ஏன்னா வந்து ஸ்கிப் ஆயிருன்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து காலர் nighty. காலர் nighty வந்து உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வந்து ஸ்ட்ரைட் லைன் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா. ஒரு நைட்டோட விலை முந்நூற்றி பத்து ரூபா. ஓகே, ஜிப் இது வந்து கம்பல்சரி இருக்குது. டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கே தெரியும். ஒன் சைட் டுவெண்ட்டி ஃபோர், டோட்டலாக வந்து ஃபார்ட்டி எயிட் இன்ச் வரும். Height fifty five. So network problem இருக்குது மேம். ஸோ ஸ்கிப் பண்ணாலும் ஆகும். வர வரைக்கும் நம்ம வீடியோ பண்ணுவோம். ஓகே, இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து மதர் ஃபீடிங் nighty. ஒரு மேம் கூட கேட்டீங்க ஃபீடிங் nighty. இது வந்து ச சைடு ஜிப் கேட்டீங்கல்ல, சைடு ஜிப். இது வந்து double X L double X L size. உங்களுக்கு வந்து இந்த ஃபீடிங் nighty எப்படி இருக்குன்னா, அதாவது ஹர்ஜோண்டல் ஜிப்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஹர்ஜோண்டல் ஜிப் மாடல். இது வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபீடிங் nighty பொறுத்த வரைக்கும் சைடு ஜிப்னா இப்படி தான் இருக்கும். அதாவது நான் ஹர்ஜோண்டல் சொல்கிறேன்ல, அந்த ஜிப் தெரியுதா? உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். டூ சைடுமே போத் சைடு உங்களுக்கு வந்து ரெண்டு சைடுமே இருக்கும். சென்டரில் நார்மல் ஜிப், ஒரு ஜிப் மட்டும்தான் இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சைடு ஜிப்னால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டபுள் ஃபில் மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பத்து ரூபா ஒரு நைட்டு விலை. Double X height fifty five inch வரும். ஜஸ்ட் வித் உங்களுக்கு வந்து one side twenty four, total of forty eight. Okay, so ஒன்றும் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சேம் மாதிரி வந்துன்னா நம்ம வந்து அப்படியே பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஃபீடிங் nighty தான். இப்போ பார்த்தோம்னா சேம் தான். ஹர்ஜோண்டல் ஜிப் ஜிப்பு ஒரு சைடு ஜிப் சொன்னோம்ல, அந்த மாதிரி இருக்கும். ஜிப் கம்பல்சரி சென்ட்ரல் ஜிப் வந்துடும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டென். ஒரு நைட்டோட விலை த்ரீ டென். ஓகே, வேணும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிங்க் கலர் காம்பினேஷன். பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா இது ஃபீடிங் nighty தான். Feeding nighty double X L size, side zip. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து டூ சைடு ஜிப் இருக்குது, சென்டரில் ஒரு ஜிப். ஓகே, என்னோட பாடி வந்து உங்களுக்கு one side just with twenty four, total of forty eight, height fifty five inch. இப்போ பார்த்து எல்லாமே சுடிக்கட் மாடல். ஓகே, இந்த ஃபீடிங் நைட்டியில் மட்டும் பேக்கெட் கிடையாது, நோட் பண்ணிக்கங்க. அதாவது லாங் ஜிப்பில் கூட இருக்குது, இந்த சைட் ஜிப்பில் வரல. ஓகே, பாக்கெட் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இது ஃப்ரில் nighty. இது ஃபீடிங் கிடையாது, நார்மல் ஃப்ரில் nighty. உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட் வந்து இந்த மாதிரி நெக் பேட்டர்னுக்காக வந்துடும். இது வந்து ஜிப் நார்மல் ஜிப் கம்பல்சரி வந்துடும். இது வந்து ஹைட் வந்து உங்களுக்கு fifty five inch. Okay, just இது பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து டுவெண்ட்டி ஃபோர், டோட்டலாக ஃபார்ட்டி எயிட் வந்துடும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. ஒரு நைட்டோட விலை த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ராக் மாடல் nighty. இது நல்ல ஒரு பிங்க்கு, நல்ல ஒரு dark pink colour combination. Frock மாடல்னால் தெரியும் உங்களுக்கு வந்து கீழே இந்த கட்டு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் வந்து கம்பல்சரி வந்துடும். ஓகே, ஃபுல்லாக ஓவரால் இடுப்பு சுற்று அளவு சுற்றி வந்து ஃப்ராக் மாடல் வந்து நோட் பண்ணிங்க. ஏன்னா ப்ளைன் நைட்டின்னு நினச்சேன், ஆக்சுவலி ஃப்ராக்னாவே ஃப்ராக் மாடல் தான் இருக்குது. ஏன்னா அதனால் நோட் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கீழே உங்களுக்கு வந்து நாடாக வந்து இந்த மாதிரி வந்து அதாவது கட்டிக்கலாம். பேக் சைடு வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதனால் நோட் பண்ணிங்க. இதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இது வந்து double X L all over print same தான். உங்களுக்கு full and full all over print சேமாக தான் இருக்கும். ஸோ இந்த கட் ஒர்க் வந்துடும். ஓகே, அதை நோட் பண்ணிங்க. உங்களுக்கு ஜிப் கிடையாது. எந்த nighty பொறுத்த வரைக்கும் ஜிப் கிடையாது. பேக்கெட் இருக்குது, சைட் பேக்கெட் அண்ட் ஓவர்லாக் இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. ஒரு நைட்டியோட விலை three fifty. Height fifty six வந்துடும். பாடி வந்து ஜஸ்ட் இது வந்து one side twenty four, டோட்டலாக வந்து ஃபார்ட்டி எயிட். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஹைட் அறுபது இன்ச். அறுபது இன்ச் யாருக்கு செட் ஆகும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா உயரமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, ஹைட்டு நல்லா ஹைட்டு நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். இது நல்ல ஒரு பேபி பிங்க்கு, ஜிப் கம்பல்சரி இருக்குது. உங்களுக்கு வந்து இது வந்து ப்ளைன் நைட்டிங்கிறதுனால இது வந்து இதனோட ப்ரைஸ் வந்து த்ரீ டென். ஒரு நைட்டியோட விலை three ten. Height sixty inch சொல்லிட்டேன். டபுள் எக்ஸ்எல் வந்து one side twenty four, total of forty eight. Note பண்ணிக்கங்க. ஸோ மெஷர்மெண்ட் வந்து சிங்கிளாக ஏன் சொல்லிட்டு இருக்குன்னா, ஏன்னா ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது, அதுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரே சைஸ் மென்ஷன் பண்ணுறப்ப ஈஸி. இது வந்து பல விதமான சைஸ் வர்றதுனால நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்குது, அதுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஓகே, இதுவும் வந்து சிக்ஸ்டி இன்ச் ஹைட்டு தான், நல்லா அறுபது இன்ச் ஹைட்டு. ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது inch and just with one side double எக்ஸ்எல்ங்கிறதுனால twenty four, total of forty eight. Zip வந்து கம்பல்சரி இருக்குது. நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர், நல்லா அதாவது சுடிக்கட். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சுடிக்கட். ஃப்ரீ சைஸ்னால் கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுறேன். சுடிக்கட்னா நார்மல் உடம்பு இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும், அதுக்காக தான் சுடிக்கட்னு சொல்கிறது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பிங்க் தான். Actually pink with Black colour. இதில் ரெண்டு மூணு கலர் வந்துருக்கு. ஸோ பிங்க் சாட் இருக்கிறதுனால இது வந்து பிங்க்கில் கொண்டு வந்தாச்சு. இது வந்து நார்மல் nighty வந்து double X L size, piping nighty with side pocket and overlock இருக்குது உங்களுக்கு. இது வந்து just with one side twenty four, total of forty eight. Height வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச். இது சுடிக்கட் மாடல். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிங்க்லேயும் நல்லா ஒரு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். இது இது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான பிங்க்குன்னு சொல்லலாம். மெரூன் கலந்த பிங்க் மாதிரி சொல்லலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் வந்து வந்திருக்கு. இது எம்ப்ராய்டிங் ஒர்க்கு தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு. இது நெக் பேட்டர்ன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த nighty வந்து ஜிப் இருக்குது கம்பல்சரி.
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும். ஸோ கிரோட்டா ரேட்டு கரெக்டாக சொல்ல த்ரீ ஃபிஃப்டி இல்லை த்ரீ ஃபார்ட்டியாக இருக்கும். ஓகேவா? இதனுடைய சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். ஆக்சுவலி இந்த வீடியோவே கலருக்காக தான் நான் வந்து நான் வந்து இந்த பிங்க் கலர் அப்படிங்கிறத ஒரு தான் உங்களுக்கு வந்து டாபிக். ஓகேவா? அதுக்காக தான் இதை நான் வந்து இந்த வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ பிங்க் லைக் பண்ணுறவங்க ஒரு நைட்டியோட வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். மோர் கலெக்ஷன் வேறு கலர் எல்லாம் வேணால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number nine four eight six zero four seven five three six இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் லிங்க் சென்ட் பண்ணுவோம். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் லிங்க் வந்து கண்டிப்பாக சென்ட் பண்ணுவோம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேனல் லிங்க் நீங்களே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இது ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் தான். ஆல்ரெடி ஃப்ராக் மாடல்லாம் அப்டேட் பண்ணியிருப்போம். ஆக்சுவலி ஃப்ராக் நைட்டின்னு சொன்னால இது வந்து ஃப்ராக் பாருங்கள், இந்த மாதிரி சுறு சுருக்கு இருக்கும், ஃப்ளீட் ஃப்ளீட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இடுப்பில் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஹைட்டு வந்து பாருங்கள், நல்லா ஹைட்டு ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச் இருக்குது. உங்களுக்கு இந்த nighty வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸில் வந்திருக்கு. ஜிப் இல்லாமல் டபுள் எக்ஸ்எல்லில் ஃப்ராக் டைப் வந்திருக்கு. இந்த நாடா வந்து கட்டி இந்த வந்து உங்களுக்கு வந்து டைட் பண்ணிக்கிறதுக்காக இது சைடு பேக்கெட் இருக்குது. ஓகே, இந்த நைட்டியில் வந்து பேக்கெட் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேக்கெட் இருக்குது. ஓகே, ஓப்பன் உங்களுக்கு வந்து பேக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஓவர்லாக் எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் வந்து இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும் உங்களுக்கு இந்த nighty. ஓகே, ஸோ நம்ம வந்து பிங்க் கலர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா orange with yellow colour combination வந்து நேற்று அப்டேட் பண்ணிக்கிறேன். இந்த ரேக்கில் இருக்குது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்குது. அண்ட் க்ரீன் கலர்லாம் அப்டேட் பண்ணியிருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம சேனல் வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து ஃபோட்டோஸாக இருந்தாலும் வீடியோவாக இருந்தாலும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், உள்ளே போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதனால் வாட்ஸ்அப் சேனல் வேறு, வாட்ஸ்அப் குரூப் வேறு. ஸோ நோட் பண்ணிக்கங்க, ரெண்டுமே இருக்குது. எதுவாக இருந்தாலும் நம்பர் சேவ் பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புவோம். நம்ம சர்வீஸ் வந்து India post service, online payment மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கஸ்டமர் கேட்குறீங்க, போஸ்ட் ஆஃபீஸில் பொறுத்த வரைக்கும் அந்த வசதியெல்லாம் இல்லை. ஸோ நம்ம ஓன் சேனலில் பண்ணுறதுனால நம்ம வந்து மேக்ஸிமம் இந்தியா போஸ்ட் தான் எல்லாம் கேட்குறதுனால போஸ்ட் ஆஃபீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ் வந்து வீடு தேடி போயிடும். அதாவது கிராமத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப பெனிஃபிட். அதுக்காக தான் வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயே பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து பேமெண்ட் மட்டும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும், அக்கௌண்ட் பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதாவது கண்டிப்பாக உங்கள் nighty வந்து அதாவது சர்வீஸ் இந்தியா போஸ்ட் மூலம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் வீடு தேடி தான் பார்சல் வரும். ஆனால் பேமெண்ட் மட்டும் online payment, account pay payment பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துக்கு நன்றி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனல் சொல்லிக்கிறோம், அந்த அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் நூற்றி அறுபத்தஞ்சு பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறீங்க. நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரெகுலர் அப்டேட் நம்ம ஃபோட்டோஸாக இருந்தாலும் சரி வீடியோஸாக இருந்தாலும் உங்களால் பார்க்க முடியும். அதுக்காக தான் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? Okay friends, thank you.